ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பழச்செடிகளின்னு ஒரு அப்டேட் கொடுக்குறேன். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், கொத்தவரங்காய் நட்டது பாருங்கள், எல்லாமே சூப்பராக அப்படியே நிற்கிது பாருங்கள். எதுவுமே வந்து ஒன்றும் ஆகலைங்க, நல்லா இருக்குது, செழிப்பாக இருக்குது. இருந்தாலும் நம்ம விதையும் நட்டுருக்குறோங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி எனக்கு தோணுதுங்க. அதாவது செடியும் ஹெல்த்தாக இருக்குது, விதையும் முளைச்சாலும் பிரச்சனை இல்லைங்க. பேக் காலியானால் நம்ம அதில் பிடுங்கி நட்டுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு தாங்க இப்போ உங்களுக்கு அதையும் காட்டுறேன். நட்டது இப்போ எப்படி இருக்குது, ஏன்னா இப்போ ஒரே ஒரு நாள் தாங்க ஆயிருக்கு. இடையில வந்து வெயில் இப்போ எப்படி காயுதுன்னு உங்களுக்கும் தெரியும். அதனால் பரவாயில்லைங்க, செடி வந்து நல்லாயிருக்கு பாருங்கள். எல்லா செடிங்களுமே இப்போ வந்து அறுவடைக்கு ரெடியாக இருக்குதுங்க. வாங்க அடுத்து வந்து பழச்செடி பார்க்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா செரிப்பழம் பறிச்சுக்கலாங்க. செரிப்பழம் இன்றைக்கி வந்து நிறைய இருக்குதுங்க. கையில் வந்து பார்த்திங்கன்னா கேமரா பிடிச்சின்னு ஒரே கையில் பறிக்கிறேங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து வித்தியாசமாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஸ்கூலு ஆஃபீஸுன்னு இருக்கும்போது நான் ஒரு ஆள் தாங்க கேமரா எடுக்க வேண்டியதாக இருக்குது. இந்த செரிப்பழம் சும்மா சொல்லக்கூடாதுங்க, சூப்பராக இருக்குதுங்க டேஸ்ட்டு. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த பழம். அதனால் மாடிக்கு வந்தால் ஃபஸ்ட்டு செரிப்பழம் இருக்கா அப்படின்னு தாங்க ஃபஸ்ட்டு பார்ப்பேன். அது இருந்துச்சுன்னா அதை ஃபஸ்ட்டு பறித்து வாயில் போட்டுருந்தாங்க நான் மறு வேலை செய்கிறது. அந்த அளவுக்கு எனக்கு இந்த செரிப்பழம் இப்போ வந்து ஃபேவரட்டான ஒரு பழமாகி போச்சுங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு பழச்செடி காட்டுறதுக்கு முன்னாடி செரி பழத்து செடிக்கிட்ட ஃபஸ்ட்டு வந்ததுக்கு காரணமும் அதுதாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு எட்டு பழம் இருக்குதுங்க, சூப்பரான செரிப்பழம். வாங்க அடுத்த பழச்செடி என்னன்றதை காட்டுறேன். இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு பழச்செடி அப்டேட் தாங்க கொடுக்குறேன். ஏன்னா பழச்செடியும் இப்போ எப்படி வளர்ந்துருக்குது, என்னென்ன பழச்செடி எங்கிட்ட இப்போ வந்து ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்றதையும் உங்களுக்கு காட்டுறேங்க நான். வாங்க அடுத்தது வந்து தாய்லாந்து கொய்யா வெரைட்டிங்க. இது இது நட்டத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி பிஞ்சு வச்சுருந்துச்சிங்க. இருபத்தஞ்சி பிஞ்சும் பார்த்திங்கன்னா நிறைய காய் ஆகாதுன்றதுனால நான் அவ்வளோ காய் ஒரே முட்டை விட வேண்டான்ட்டு நான் ஒரு பத்து காய்க்கு மேலே பிஞ்சை பிச்சு போட்டுட்டு இப்போ ஒரு பதினஞ்சு காய் மட்டும் விட்ருக்குறேங்க. அந்த அளவுக்கு காய் வந்து புதுசுலேயே வர ஆரம்பிச்சிருச்சுங்க கா செடியில். நான் தான் வந்து ஒரு பாஞ்சு காய் மட்டும் விட்டுட்டு மீதி மீதி மட்டும் வச்சுருக்குறேங்க. ஒரு பதினஞ்சு காய் மட்டும்தாங்க இப்போதைக்கு விட்டுருக்கேன். இந்த மாதிரி பழுத்த இலையெல்லாம் கிள்ளி விட்டுருங்க. கொய்யா செடியில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றது தாங்க இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். கவனமாக பாருங்கள். உங்களுடைய மாடித்தோட்டத்துலேயும் கொய்யா செடியை இந்த மாதிரி வளர்த்தும் போது உங்களுக்கு சீக்கிரம் நிறைய காயும் வைக்கும், குரோத்தும் நிறைய ஆகுங்க. இந்த மாதிரி காய் அடியில் வச்சுருக்குதுன்னா அந்த கொனையை வந்து கிள்ளி விட்டுருங்க. கிள்ளி விடும்போது ரெண்டு சட்டியாக உங்களுக்கு வந்து துளிர் வருங்க. துளிர் வரும்போது அந்த அந்த அடி இலையெல்லாம் பார்த்திங்கன்னா பழைய இலையை கிள்ளி விட்ருங்க. அப்போ தான் ஈஸியாக அந்த துளிர் வந்து ஈஸியாக வளருங்க.
அந்த மாதிரி அது கஷ்டப்படாத இருக்குங்க. அந்த துளிர் வந்து வளர்கிறதுக்கு கொஞ்சம் எப்படி சொல்கிறதுன்னா ஒரு தடை இல்லாத வளர்ச்சி அப்படின்னு சொல்லிக்கலாங்க. அந்த மாதிரி வளர்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு காய் ஒரு சட்டியில் வைக்கிது அப்படின்னாவே கொனையை கொஞ்சம் கிள்ளி விடுங்க. அப்படி கிள்ளி விடும்போது சத்து பூரா பார்த்திங்கன்னா அந்த காய்க்கு வந்து சேருங்க. அப்போ உங்களுக்கு சீக்கிரமாகவே அந்த காய் வந்து பெருசாகுங்க. இப்படி பண்ணும் போது எனக்கு கொஞ்சம் பெருசாக ஆச்சு. அதனால எனக்கு வந்து அது கொஞ்சம் நல்லாவும் அந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆனதுனால உங்களுக்கு அந்த ஐடியாவை சொல்கிறேங்க. இப்படி தான் நான் வந்து கொய்யா செடியை கொழுந்து கிள்ளி விட்டு கிள்ளி விட்டு செடியை வந்து கொஞ்சம் பெருசாக வளர்த்துறதுங்க. நம்ம செடியை வந்து புஷ்டியாக வளர்த்தணுங்க. அப்படி வளர்த்துனா தான் நம்மளுக்கு செட்டிங்க ஜாஸ்தி ஆக ஆக தான் காய்ங்க வந்து அதிகமாக கிடைக்குங்க. அதனால் இந்த மாதிரி நான் வந்து கொய்யா செடி வந்து கொனையை கிள்ளி விட்டுறதுங்க. அப்போ அதுங்க அதுக்கப்புறம் துளிர் வந்த உடனே அதனுடைய பழைய இலையை கிள்ளி விட்றது. அப்புறம் என்னென்ன செ அந்த ஒவ்வொரு இலைக்கு அடியிலையும் நம்ம கள்ளிப்பூச்சி இருக்கா மாவு பூச்சி இருக்கா அப்படின்றதையும் பார்க்கணுங்க. பார்த்து நம்ம பராமரிக்கிறது ஒன்று தாங்க அந்த பழச்செடியில் ஒரே ஒரு வேலை. மற்றபடிக்கு பெருசாக இந்த பழச்செடிக்கு நம்ம அதிக கவனம் கொடுக்கணுன்னு அவசியம் கிடையாதுங்க. தண்ணி மட்டும் கொடுத்தாலே போதுமானதுங்க. இப்போ ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் எருவு கொடுத்தோம்னா நம்ம வருஷத்துக்கு ரெண்டு டைம் கொடுத்தாவே போதுமானதுங்க. எனக்கு என்னை பொறுத்த வரைக்குங்க. அதுவே அந்த செடிக்கு அந்த வருஷத்துக்கு சத்து போதுமானதுங்க. ஏன்னா ரெண்டு முறை கொட்டியிருக்கிறேங்க. அதனால அந்த எருவே நம்மளுக்கு மூணு மா ஆறு மாதம் வரைக்கும் தாங்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் நம்ம ஒரு ரெண்டு முறை கொட்டினோம்னாவே அதுக்கு போதுமான சத்து அதுவே போதுங்க. இந்த மாதிரி பாருங்கள், கிள்ளி விட்டதில் பாருங்கள், புஷ்டியாக எத்தினி சட்டை பாரு வளர்ந்துருக்குது பாருங்கள். ஒவ்வொரு சட்டிலையும் ஒரு அஞ்சு இனுக்கு பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்குது பாருங்கள். நம்ம கிள்ளி கிள்ளி விட்டு வளர்த்தணுங்க. அந்த மாதிரி வளர்க்கும் போது உங்களுக்கு வந்து செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு புஷ்டியாக வளரும். பிஞ்சுங்களும் நிறைய எடுக்குங்க. நம்ம தொட்டியில் வைக்கிறதுனால நம்மளுக்கு அதிகமாக வந்து செடி வந்து வளர்ச்சி இருக்கக்கூடாதுங்க, காய்ங்க தான் இருக்கணும். அதாவது செடி போது அதை பொத பொதன்னு வளர்ந்துட்டா நல்லா இருக்காதுங்க, அது காயே சரியாக வைக்காதுங்க. நான் உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்கு அதுவும் ஒரு செடி காட்டுறேங்க. இது பார்த்திங்கன்னா பீட்ரூட் கொய்யாங்க. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நான் பழம் பறித்து ஒரு சாப்பிட்டு கூட போட்டிருப்பேன், வீடியோ போட்டிருக்கேன். அந்த மாதிரி இது பீட்ரூட் கொய்யாங்க சூப்பராக வந்து தழைஞ்சிட்டு வருதுங்க. என்ன ஒன்று, இதில் எடுத்த பூவெல்லாம் பார்த்திங்கன்னா உதிர்ந்துடுச்சிங்க. ஒரு பத்து பூவாட்டம் எடுத்துச்சுங்க. எடுத்தது பூரா உதிர்ந்துடுச்சுங்க. இப்போ மறுபடியும் பூ எடுக்குதுங்க. அதுதான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இதையும் பார்த்திங்கன்னா அந்த துளிர் வர செட்டிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய இலைங்கள்லாம் கிள்ளி விட்ருங்க. ஏன்னா நான் பழச்செடியை நான் இன்றைக்கி தாங்க சரியாக நான் கவனிக்கிறேனே. ஏன்னா இத்தனை நாள் பார்த்திங்கன்னா மாடியில் இருக்கிற செடியை பார்க்கறதுக்கே டைம் சரியாக போயிடுச்சுங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து பழச்செடி அப்படியே பார்த்த மாதிரியும் ஆச்சு, உங்களுக்கு காமிச்ச மாதிரியும் ஆச்சுன்றதுனால நான் வந்து அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே உங்களுக்கு வந்து இதை நான் சுத்தம் பண்ணி விட்றேங்க செடியை.
இப்போ கள்ளிப்பூச்சி இருக்கா மாவுப்பூச்சி இருக்கான்னு அப்பப்போ நம்ம செக் பண்ணணுங்க கொய்யா செடி பொறுத்த வரைக்கும். ஏன்னா அதில் சீக்கிரமாக அட்டாக் ஆகிறது கள்ளிப்பூச்சும் மாவுப்பூச்சும் தாங்க கொய்யா செடியை பொறுத்த வரைக்குங்க. வேறு எதுவுமே இதுக்கு தொந்தரவுலாம் கிடையாதுங்க. பாருங்கள், பூ பாருங்கள் எப்படி எடுக்குது பாருங்கள். மொட்டு இதில் இருக்குதுங்க. அடுத்த தடவை கொஞ்சம் பெருசானதும் இன்னொரு டைம் நான் காட்டுறேங்க. அந்த மாதிரி ஒரு நாலு பூ மறுபடியும் எடுத்துருக்குதுங்க. சட்டைக்கு சட்டைக்கு பூ பார்த்திங்கன்னா ஒரு நாலு பூ இப்போ இப்போதைக்கு எடுத்துருக்குது. இப்போ இது இந்த மாதிரி வரும்போது நம்ம கிள்ளி விட்டுடலாங்க. கிள்ளி விட்டோம்னா அங்கேருந்து ஒரு ரெண்டு சட்டை பிரியுங்க. பிரியும் போது செடி வந்து கொஞ்சம் புஷ்டியாக வந்துடுங்க. அதிலேருந்து நம்மளுக்கு நாலு காய் சேர்ந்து கிடைக்குங்க. அந்த மாதிரி தாங்க நான் ஒவ்வொரு செட்டையும் பார்த்திங்கன்னா கிள்ளி கிள்ளி விட்டு வளர்த்துறது. செடி வந்து நம்ம அடர்த்தியாக வளர்த்துறது பெருசு இல்லைங்க, காய் எந்த அளவுக்கு வைக்கிதுன்னு தாங்க பார்க்கணும். திங்கக்கிழமை போட்ட வீடியோவில் கேள்வி கேட்டதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்டு கொடுத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனா அர்ச்சனா ஏஆர் ஜீரோ சிக்ஸுங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ரீனா ஷேக் ஏஆர் டென்னுங்க. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள்ங்க. வாட்ஸ்அப்பில் குரூப்பில் பார்த்திங்கன்னா யாரும் புதுசாக வந்து கமெண்ட்டு கொடுக்காததுனால வாட்ஸ்அப்பில் நான் தேர்ந்தெடுக்கலைங்க. நான் கொடுத்தாதாங்க தேர்ந்தெடுக்க முடியும். அதனால் புதுசாக வந்து யாரும் வாட்ஸ்அப்பில் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்டு யூடியூப்பில் வரலைங்க. அதனால் ஏற்கனவே செக்ஷன் ஆனவங்க மட்டும்தான் கொடுத்துட்டு வரீங்க. புஷ்பதேவியும் ஜானகி சிஸ்டரும் தான் வந்து கொடுத்துட்டு வரீங்க. அதனால் புதுசாக யாரும் கமெண்ட்டு கொடுக்காததுனால வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்கள நான் தேர்ந்தெடுக்கலைங்க. ஏன்னா யாரும் கொடுக்காததுனால நான் தே இதில் அவங்க பேரை நான் அறிவிக்க முடியலைங்க. வாங்க அடுத்து வந்து சப்போட்டா செடி பார்க்கலாங்க. சப்போட்டா செடி சூப்பராக வளர்ந்துட்டு வருதுங்க. ஒரு பதினஞ்சு காய் இருக்குதுங்க இப்போ இந்த செடியில். அந்த அளவுக்கு இந்த சப்போட்டா செடி எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான செடின்னு சொல்லாங்க. ஏன்னா எங்கள் ரெண்டு பசங்களுக்கும் சப்போட்டா பழம்னா ரொம்ப பிடிக்குங்க. அவங்களுக்கு வேண்டி தான் ரெண்டு செடி வாங்கி வச்சேங்க. ரெண்டு செடியில் பார்த்திங்கன்னா ஒரு செடி வந்து பூ மட்டுமே எடுக்குதுங்க, அது காயாக மாற மாட்டேன்துங்க. அதனால் என்ன பண்ணேன், இன்னொரு செடி வாங்கிட்டு வந்து வச்சுங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா பூ எடுக்கிறது பூராமே காயாகவே மாறிடுதுங்க. அதனால இந்த ரகம் பரவாயில்லைங்க, சூப்பராக வச்சுட்டு வருதுங்க. கொத்து கொத்தாக பூ எடுக்குதுங்க, அப்படியே காயாகவும் அப்படியே பூராமே காயாகவும் ஆகிடுது பாருங்கள். மூணு காய் பாருங்கள் இந்த கொத்தில் இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி பரவாயில்லைங்க, இந்த செடி பரவாயில்லைங்க. இப்போ இது காயெல்லாம் பெருசாச்சுன்னா நம்மளுக்கு ஒரு அறுவடைக்கு வரும்போது நம்மளுக்கு அதாவது என்ன சொல்கிறதுன்னா ஆர்கானிக் முறையில் நாம் பழம் பறித்து சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறதுன்னா அதனுடைய சந்தோஷத்துக்கு அளவே இல்லை அப்படின்னு வேணால் சொல்லிக்கலாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு நிம்மதிங்க அந்த பழத்தை பறித்து நம்ம கட் பண்ணி சாப்பிடும்போது அடடா அப்படின்ற மாதிரி இருக்குங்க. ஃபஸ்ட்டு கேள்விங்க, செர்ரி பழம்னா எத்தனை பழம் இருக்குது அப்படின்னு சொன்னேன் அப்படின்றது தாங்க கேள்வி. சரியான ஆன்சரை சொல்லுங்கள், விதையை வெல்லுங்க. வீடியோ பார்க்குறவங்க இந்த லைக் போட்டு பாருங்கள். லைக்கு கமெண்ட் கொடுக்குறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் கொடுங்க.
செடியும் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. அந்த அளவுக்கு செடி வந்து நம்மக்கிட்ட இருக்குதுங்க. இது அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வாங்கிட்டு வந்த கொய்யா செடிங்க. இது வச்சத்துலேருந்தே காய் தாங்க, அந்த மாதிரி சொல்லிக்கலாங்க. இது குட்டி செடியாக தாங்க வாங்கிட்டு வந்தேன். குட்டி செடியாக வாங்கிட்டு வந்தாலும் இது பத்து காய் கம்மி இல்லாத வைக்குங்க. நல்லா டேஸ்ட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செகப்பு கொய்யாங்க. இது நல்லா இனிப்புங்க. இது பார்த்திங்கன்னா சட்டைக்கு சட்டைக்கு நல்லா பூ எடுக்குதுங்க, நல்லா காய் கொடுக்குது. இந்த ரகம் பரவாயில்லைங்க. இது உண்மையிலே எனக்கே இது ஆச்சரியமாக தாங்க இருக்குது. இந்த செடி இருக்கிற சைஸுக்கும் இத்தனி காய்க்கும் சம்மந்தம் இல்லாத அளவுக்கு இது காய் வைக்குதுங்க. அந்த அளவுக்கு இந்த ரகம் வந்து நல்ல ரகங்க. என்னுடைய மாடித்தோட்டத்தில் இந்த ரகம் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. ஏன்னா காய் நிறைய வைக்கிதுங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. நல்லா அதாவது என்ன சொல்கிறதுன்னா அந்த கலர் நல்லா இருக்குதுங்க. உங்களுக்கு அறுவடை பண்ணும்போது நான் கட் பண்ணி காட்டுறேங்க அந்த கலரை. பாருங்கள், இது ஒரு ரகங்க கொய்யா செடியில் சூப்பராக இருக்குது பாருங்கள் காய். இந்த மாதிரி பார்க்கும்போது பல பழுத்த இலை கொழுந்து எதுனா இருந்தால் கிள்ளி விடுங்க. அந்த மாதிரி பராமரிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய செடியும் நல்லாவே நம்மளுக்கு குரோத் ஆகும். ரெண்டாவது வந்து காயும் நிறைய எடுக்குங்க. இந்த மாதிரி சட்டியில் பாருங்கள், ரெண்டு காய் இருக்கிறதுனால கொனையை கிள்ளி விட்டுட்டோம் பாருங்கள். ஏன்னா இதிலே பார்த்திங்கன்னா நாலு கொய்யா இருக்குதுங்க அந்த சட்டிலே. அதனால சத்து பார்த்திங்கன்னா அது இன்னும் வளர்ந்துட்டே போச்சுன்னா திருப்பி பூ எடுத்துரும். திருப்பி அதுக்கு சத்து பத்தாதுன்றதுனால நான் வந்து கிள்ளிட்டேங்க. இருக்கிற காய் ஊறட்டும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் அதை பிஞ்சு வைக்கட்டும்ன்ட்டு கிள்ளி விட்டுட்டேங்க. இந்த மாதிரி நம்ம கிள்ளி கிள்ளி தாங்க வளர்த்தணும். நம்ம பக்கெட்டில் வளர்த்துறதுனால ஒரு என்ன சொல்கிறதுன்னா இப்படி வளர்த்துனா தாங்க அது காய் நிறைய நம்மளால் வைக்க வைக்க முடியும். இல்லைன்னா அது பாட்டுன்னு செடி பாட்டுன்னு வளர்ந்துனே இருக்குமே தவிர காய் அவ்வளோவா பிடிக்காதுங்க. உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு செடி காட்டுறேங்க நான். ஏன்னா நான் அந்த மாதிரி செடியும் ஒன்று வளர்த்துறேங்க பாருங்கள். இதுதாங்க அந்த செடி. இதுக்கு ஒரு ட்ரம்மே கொடுத்துருக்குறேங்க. ஏன்னா இது ஆன்லைனில் வாங்கி வச்ச செடிங்க. இது வந்து நாலாவது வருஷங்க இந்த செடி. நாலு நாலு வருஷமாக இந்த செடி என்கிட்ட நான் வளர்த்திட்டு வரேங்க. நாலு வருஷமாக செடி மட்டும் வளர்ந்துட்டு இருக்குதுங்க. காய் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு காய் முல்லை வச்சிருச்சுங்க. பூ இதுக்கு முன்னே எடுத்துச்சுங்க. பூ எடுத்து உதிர்ந்துருச்சுங்க, காயாக மாறலைங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பூ தான் எடுத்துச்சுங்க, அதுவும் காயாக மாறிடுச்சுங்க. இப்போ இவ்வளோ பெரிய செடிக்கு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு காய் இருக்குதுங்க. இந்த மாதிரி கொய்யா செடியும் இருக்குதுங்க என் மாடியில். ஏன்னா இது என்ன ரகம்னு தெரிலனுங்க. அதனால தான் அந்த ஒரு குப்பி ஒரு கொய்யாவாவது பெருசாக ஆக்கி அதை கட் பண்ணி அது என்ன ரகம் அப்படின்னு கண்டுபிடிக்கணுன்னு அந்த ஒரு காயை நான் வளர்த்திட்டு வரேங்க. உங்களுக்கு அந்த ஒரு காயை நான் காட்டுறேங்க. இப்போதைக்கு நீங்கள் வந்து செடியை பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் செடி.
அந்த பிஞ்சு பாருங்கள், உங்களுக்கு இங்கே தாங்க இந்த சந்தில் இருக்குங்க. இந்த பாருங்கள், இது இருக்குது பாருங்கள் காய். இந்த காய் தாங்க பெருசானதும் கட் பண்ணி இது என்ன ரகன்றதை நான் பார்க்கணுங்க. பார்த்துட்டு இந்த செடி எடுத்துடலாமா இல்லை வேணுமான்னு பா அப்புறம் தாங்க நான் முடிவு பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ஏன்னா அந்த குட்டி செடிக்கு ஒரு ட்ரம்மு கொடுத்தோம்னா சூப்பராக காய் வைக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய காய் அவ்வளோ வைக்கிதுங்க. அதனால் குட்டி செடிக்கு ஒரு ட்ரம்மு கொடுத்துடலாமான்னு யோசிக்கிறேங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா இன்னும் பார்ப்பேங்க, ஒரு வருஷம்தான் இதுக்கு டைமுங்க. ஒரு வருஷம் வரைக்கும் இது காய் வைக்காத அந்த ஒரே காயாடையே முடிஞ்சு போயிடுச்சுன்னா கம்முன்னு செடி எடுத்துட்டு அந்த சின்ன செடிக்கு இந்த ட்ரம்மை கொடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க. வாங்க அடுத்த வெள்ளை கொய்யாங்க. இது நல்லா வெள்ளை கொய்யாலே பார்த்திங்கன்னா இது பெரிய கொய்யாங்க. இது வாங்கிட்டு வந்து வச்சதில் ஒரு நாலு கொய்யா வச்சிச்சிங்க. நல்லா பெரிய ரகம். நல்லா நான் நான் கூட உங்களுக்கு வீடியோவில் போட்டிருப்பேங்க. கட் பண்ணி உங்களுக்கு வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன் அந்த கொய்யா ரகத்தை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா செடி மட்டும்தாங்க இருக்குது, இன்னும் பிஞ்சு எதுவும் எடுக்கலைங்க. பூரா தழைஞ்சிட்டே இருக்குதுங்க, இன்னும் பிஞ்சு எதுவும் எடுக்காத இருக்குதுங்க. நானும் கிள்ளி விட்டாலும் என்ன பண்ணுதுங்க, தளிர் தான் வருதே தவிர பூ எடுக்க மாட்டேங்குதுங்க. என்னான்னு தெரியல. இதுக்கு மேலே தான் இதை பார்க்கணுங்க. திங்கக்கிழமை போட்ட வீடியோவுக்கு நல்லா ஆதரவு கொடுத்த அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதில் சொன்ன ஐடியா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு கமெண்ட் கொடுத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. க்ரோ பேக் சைஸ் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, நான் அந்த வீடியோவில் சொல்ல மறந்துட்டேங்க. க்ரோ பேக் சைஸ் பார்த்திங்கன்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு வச்சுருக்கேங்க, பன்னெண்டுக்கு பதினஞ்சு வச்சுருக்கேன், இப்போ பதினஞ்சுக்கு பதினஞ்சு வச்சுருக்கேன், அப்புறம் இருபத்தஞ்சிக்கு ஒம்பது வச்சுருக்கேன், ஒம்போதுக்கு ஆறு வச்சுருக்கேன். இவ்வளோ தாங்க என்னுடைய மாடி தோட்டத்தில் நான் வச்சுருங்கிற பேக் சைஸே இவ்வளோ தாங்க. வேறு எந்த சைஸும் நான் வச்சுன்னு இல்லைங்க. இது தாங்க என்னுடைய பேக் சைஸ். அடுத்த கேள்விங்க, எங்கிட்ட எத்தனை கொய்யா செடி நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்படின்றது தாங்க கேள்வி. சரியான ஆன்சரை சொல்லுங்கள், விதையை வெல்லுங்க. வீடியோவை நல்லா கவனமாக பார்த்துட்டு எத்தனை ரகம் இருக்குதுன்றதை கரெக்டாக சொல்லுங்கள். எத்தனை தொட்டி இருக்குதுன்னு சொன்னீங்கனாலும் போதுமானதுங்க. உங்களுக்கு என்ன பிடிச்ச விஷயன்றதையும் சேர்த்து கமெண்ட்டு கொடுங்க. இந்த செடி தான் இதுக்கு மேலே பார்க்கணுங்க. இது ஏன் பூ வைக்க மாட்டேன்துன்றதை கவனிக்கணும். ஏன்னா இப்போ கொஞ்ச நாளாக மாடியே மாடியிலே நம்ம வந்து காய்கறியே கவனத்தை அதிகமாக கொடுத்துட்டுங்க. பழச்செடிக்கிட்ட அது அவ்வளோவா வராததுனால இதுக்கு மேலே தாங்க இதுக்கு கவனம் கொடுக்கணும். அடுத்த வீடியோ புதன்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.